இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிற ராசி கடக ராசி. கடக ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா சந்திரனோட ஆதிக்கத்தை பிறந்தவங்க, நண்டை ராசி சின்னமாக கொண்டவங்க. நீர்வாழ் உயிரினத்தை போல் நண்டு தன்னுடைய எல்லைக்குள்ளே யாராவது வந்தாங்க அப்படின்னா ஆக்ரோஷமாக தாக்கக்கூடியது. அதே மாதிரி தன்னை கூட இணக்கமாக இருக்கக்கூடிய மற்ற உயிரினங்களை பாதுகாக்கக்கூடியது இந்த நண்டு அப்படின்னே சொல்லலாம். தேவையில்லாத அடுத்த நபர்கள் யாராவது தன்னுடைய எல்லைக்குள்ளே நுழைந்தாங்களா அவங்கள ஆக்ரோஷமாக தாக்கும். அதே போல் விருச்சகம், மீனம் இது எல்லாமே நீர் ராசி வகையை சேர்ந்த ராசிகள் தான். என்ன கொஞ்சம் உணர்ச்சிகரமானவங்க அப்படின்னு சொல்லலாம். டக்கு டக்குன்னு உணர்ச்சி வசப்படுவாங்க. கற்பனை திறன் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். கருணை உள்ளம், அதே மாதிரி கருணை மிக்க நல்ல விஷயங்களை செய்யக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். தாய் பாசத்துக்கு நிகரான ஒரு பாசம் காட்டக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள். சக மனிதர்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா ஓடி போய் உதவக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் தான். அதே மாதிரி வெளியில் போய் அதிகம் வேலை செய்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. தன்னுடைய தொழில், குறிப்பாக பார்த்திங்கன்னா சொந்த தொழில் செய்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தவங்க கிட்ட போய் கை கட்டி வேலை செய்கிறது அப்படிங்கிறது பெரும்பாலும் இந்த கடகராசி என்பர்களுக்கு அதிகம் பிடிக்காது. தன்னுடைய தொழில், தன்னுடைய குடும்பம் அப்படிங்கிற மாதிரி வாழலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ராசிக்காரங்க மட்டும்தான் நட்பு ராசியாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ராசி பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நட்பு ராசி அமையும். உங்களுக்கு உங்கள் நட்பு ராசியாக எந்த ராசி அமைந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களை வைத்து பார்க்கும்போது ஒரு சிறப்பான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தனிப்பட்ட அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் கடந்த வாரத்தில் இருந்திருக்கும். அந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாகவும் வருகின்ற வாரம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற ஒரு நல்ல உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க நம்மளுடைய கடகராசி அன்பர்கள். மற்றவங்க கிட்ட இந்த காலகட்டத்தில் நல்லுறவை ஏற்படுத்தி கொள்வீங்க. ஒரு புதிய நபர் இருக்காங்க அப்படின்னா கூட அவங்கக்கிட்ட ஒரு நல்லுறவை ஏற்படுத்தக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் கூட வருகின்ற வாரம் ஒரு அதிர்ஷ்டகரமான வாரமாக அமைந்திருக்கு. புதிய வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். அதற்கான யோகம் இருக்குது. உங்களுடைய கிரகங்கள் ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். முக்கிய முடிவுகள்லாம் எடுப்பீங்க. ஆனால் அதிலலாம் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் எல்லாம் இது நாள் வரையிலும் வந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு முக்கிய முடிவுகள் எடுத்தீங்க அப்படின்னா அந்த முடிவுகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தொழிலில், வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். போட்டித் தேர்வுலாம் எழுதுனீங்கன்னா கூட கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். அதே மாதிரி பதவி உயர்வு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் எக்ஸாம் எழுதியிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. ஆனால் நாங்கள் எக்ஸாம் எழுதக்குள்ளே எனக்கு வேலை மாற்றம் வேணும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் இப்போ வந்து எனக்கு அந்த வேலையை மாற்றலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருக்குது அப்படின்னு ஒரு மனநிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சரியான நேரம், சரியான திட்டமிடுதல். உங்களால் கரெக்டாக திட்டமிட முடியல அப்படின்னா கூட மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு சரியாக ஒரு முடிவெடுங்க. ஏன்னா இந்த காலகட்டம் நீங்கள் கரெக்டான பாதையில் போகக்கூடிய காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கிரகங்களை வைத்து பார்க்கும்போது 12ல் புதன் இருக்கிறார். கடகத்துக்கு 12க்குரிய புதன் 12ல் இருப்பது நல்ல விசேஷம், நல்ல மாற்றத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பு, நிறைய நன்மைகளை எதிர்பார்க்கக்கூடிய வாரம். வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யோகமான காலகட்டம். நல்ல தகவலை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு 12ல் இருந்தாலும் அவருடைய பார்வை சுகஸ்தானத்தில் விழுவதனால மேல் படிப்பு, வீடு கட்டுவதற்கான முயற்சி இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்திலையும் கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டீங்க அப்படின்னா பல சிக்கல்கள் தீரும், குறையும் அப்படின்னு கூட சொல்லலாம். இரண்டாம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிறதுனால பேச்சில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய சகோதரர் உறவுக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது.
10ல் சுக்கிரன் இருப்பதனால எதுலேயுமே அகல கால் வைக்க வேண்டாம். தொழிலை விரிவுபடுத்துகிறீங்க, வண்டி வாகனம் வாங்குறீங்க, அதே மாதிரி ஏதாவது ஒரு நிலம் வாங்குறீங்க அப்படின்னா கூட பெருசாக வாங்குறத விட இப்போதைக்கு உங்ககிட்ட கையில் எது எவ்வளோ இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்குறது நல்லது. ஆடம்பரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத விரைய செலவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். அஷ்டமத்தில் சனி, ராகு, செவ்வாயுடைய பார்வை இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்குனீங்கனாலும் சின்ன சின்ன இடர்பாடுகள், சிக்கல்கள் இதெல்லாம் வரும். பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிற மாதிரி அதிக ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் வீண் செலவு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. சனிக்கிழமை அன்று அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த கடகராசி அன்பர்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பெரிய மனிதர்களுடைய ஆசி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நல்ல குரு ஒருவரை சந்திப்பீங்க, ஒரு ஆன்மீகவாதியை சந்திப்பீங்க. அவங்க மூலிமா உங்களுடைய அறிவில் இருந்த குழப்பம், பிரச்சனை இது எல்லாத்திற்கும் ஒரு தெளிவு கிடைக்கும். நீங்கள் விரும்பிய இடத்த அடையிறதுக்கு நல்ல வழி இந்த காலகட்டத்தில் பிறந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். விரும்பிய பொருளை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு திருப்திகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தன வரவு தாராளமாக இருக்குது. நல்லவர்களுடைய தொடர்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு உணவருந்த கூட நேரம் இருக்காது. அந்த அளவுக்கு வேலை வேலைன்னு வேலையை பக்கம் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி இன்னும் உணவு நான் கரெக்டாக சமைச்சு வச்சுட்டாமா கூட அதை கரெக்டான டைமில் சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையாது. தொழிலில், வியாபாரத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்தாலும் கூட அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய திட்டமிடுதல் ரொம்ப கரெக்டாக இருக்குது. பல அனுகூலமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். பண வரத்தும் சிறப்பாக இருக்குது. மேல் அதிகாரியோட ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பங்கு சந்தையில் கூட முதலீடு போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தேவையற்ற சில காரணங்களால் சின்ன சின்ன இடர்பாடுகள் அரசாங்க ரீதியாக வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக அரசு வேலையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் தனவரவு சிறப்பாக இருக்குது. சுபகாரியங்கள் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக தடைபட்டுட்டு இருந்த திருமணம் கூட இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றிகரமாக முடியக்கூடிய யோகம் இருக்குது. தொலைதூர பயணங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மையை தேடித்தரும். உறவுகள் மூலிமா பண வசதி வாய்ப்புகள் இதெல்லாம் தேடி வரும். தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க. வருமானம் சிறப்பாக இருக்குது. கோபத்தை குறைச்சிட்டு குடும்பத்துக்கூட கொஞ்சம் நேரம் டைமை ஸ்பெண்ட் பண்ணி குடும்பத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட கொஞ்சம் மனம் விட்டு பேசுங்க. முக்கிய முடிவுகள் ஏதாவது எடுக்கிறதா இருந்தது அப்படின்னா குடும்ப உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகளை எடுங்க. நல்ல ஒரு மாற்றத்தை வருகின்ற வாரத்தில் நீங்கள் சந்திக்கலாம். தந்தை வழி உறவுகளால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். நல்லவர்களுடைய தொடர்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க மூலியமாக நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மேல் அதிகாரியோட பாராட்டும் கிடைக்கும். அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுத்துவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. எதிர்பாராமல் தன வரவும் திடீர்னு உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு பட்டம் பதவி இதெல்லாம் உங்களை தேடி வரும். விருந்தினர்கள் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்க முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ.